Kamakshi Ambal kovil kanchipuram த்தில் அமைந்துள்ள புகழ்பெற்ற ஒரு அம்மன் கோவிலாகும். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் தேவியின் நாபி விழுந்த சக்தி பீடமாகும். இக்கோயில் மகா சக்தி பீடங்களில் ஒன்றாக திகழ்கிறது. kanchipuram த்தில் உள்ள அனைத்து சிவன் கோயில்களையும் மையமாக கொண்ட ஒரே சக்தி ஆலயம் காமாட்சி அம்மன் கோவிலாகும். விஸ்வகர்மா மக்களால் இந்த கோவில் கட்டப்பட்டது. இதுபோல வேறு இடங்களில் அம்மனுக்கு தனி ஆலயம் இல்லை. காமாட்சி இங்கு பரபிரம்ம விஸ்வரூபிணி என்று வணங்கப்படுகிறாள். ஆரம்பத்தில் மிகவும் உத்திரமாக இருந்ததால் உத்தர விஸ்வரூபிணி என அழைக்கப்பட்டார். ஆதிசங்கரால் எட்டாம் நூற்றாண்டில் இக்கோயிலில் ஸ்ரீ சங்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டது. மிகவும் உக்கிரமாக இருந்த காளி அன்னையை சௌமியமான காமாட்சியாக ஆதிசங்கர் சாந்தப்படுத்தினார். அயோத்தியின் தசரத சக்கரவர்த்தி இத்திருக்கோவிலில் புத்திர காமேஷ்டி யாகம் செய்தார். இது மார்க்கண்டேய புராணத்தில் உள்ள தகவலாகும். காமாட்சியின் பிரகாசமான முகத்தை தீர்க்கமாக தரிசிப்பவர்களுக்கு அம்மனின் கண்கள் சிமிட்டுவது போன்றதான உணர்வினை ஏற்படுத்துகிறதாம். கோயிலின் உள்ளே பிரகாரங்களும் தெப்பக்குளமும் நூறு கால் மண்டபமும் அமைந்துள்ளன. திருக்கோயிலில் ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அமைந்துள்ளது. இக்கோயிலின் கருவறையில் காமாட்சியின் உருவம் அமர்ந்திருக்கும் கோலத்தில் உள்ளது. சிவன், விஷ்ணு மற்றும் பிரம்மா ஆகியோரின் திருத்துவத்தால் சூழப்பட்டுள்ளது. கருவறையை சுற்றி பங்காரு காமாட்சி, ஆதிசங்கர் மற்றும் மகா சரஸ்வதி ஆகியோரின் சிறிய ஆலயங்கள் உள்ளன. மேலும் kanchi காமாட்சி அம்மன் கோவிலில் தலவிருட்சம் மாமரம் ஒன்று இருக்கிறது. திருக்கல்வனூர் திவ்ய தேசம் காமாட்சி அம்மனின் கருவறைக்கு அருகில் பதினெட்டாம் நூற்றாண்டின் ஆழ்வாரால் மகிமைப்படுத்தப்பட்ட விஷ்ணுவிற்கு அர்ப்பணிக்கப்பட்ட கோவில் இருந்தது. இக்கோவில் சிதிலமடைந்ததால் அங்குள்ள தெய்வம் இப்போது காமாட்சி அம்மன் கோயிலுக்குள் வைக்கப்பட்டுள்ளது. கோயில் விமானத்தின் மேல் சிற்பங்கள் உள்ளன. அன்னை காமாட்சி ஆதிசங்கரால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட ஸ்ரீ சக்கரத்தின் முன்பு அமர்ந்து காட்சி தருவதால் பக்தர்களில் அஞ்ஞானத்தை போக்கி ஞானம் அளிப்பதாகவும் இத்தல அம்பிகை விளங்குகிறாள். நாட்டின் பல பகுதிகளிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து அன்னையை வழிபட்டு செல்கின்றனர். ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் மோட்சம் தரும் தலங்களில் ஒன்றாகவும் அன்னை காமாட்சி அம்மன் திருக்கோயில் அமைந்துள்ளது. வேண்டுபவர்களுக்கு வேண்டும் வரங்களை தரும் அன்னையாக, பேசும் தெய்வமாக காமாட்சி அம்மன் அருள்பாலித்து வருகிறாள். தமிழகத்தில் உள்ள மிக முக்கியமான சக்தி பீடமாக விளங்கும் kanchipuram காமாட்சி அம்மன் கோவில் அன்னை பராசக்தியில் தொப்புள் பகுதி விழுந்த இடமாக கருதப்படுகிறது. அதனாலே இந்த தலம் நாபி பீடம் என அழைக்கப்படுகிறது. kanchi காமாட்சி அம்மன் கோவில் அமைந்ததற்கு இரண்டு விதமான வரலாறு கதைகள் சொல்லப்படுகிறது. தட்சனின் யாகத்தீயில் குதித்து உயிரை மாய்த்து கொண்ட சதியின் உடலை தூக்கி கொண்டு சிவபெருமான் சுற்றிய போது அன்னையின் தொப்புள் பகுதி விழுந்த இடத்தில் சக்தி பீடம் அமைந்ததாக சொல்லப்படுகிறது. புராணங்கள்படி மற்றொரு கதையாக கைலாயத்தில் தவத்தில் அமர்ந்திருந்த சிவபெருமான் கண்களை பார்வதி தேவி விளையாட்டாக மூடியதால் உலகமே இருளில் மூழ்கியது. அந்த தவறிற்காக அன்னையை பூலோகம் சென்று தவம் செய்யும் கூறினார் சிவபெருமான். பூலோகம் வந்த அன்னையும் மாங்காடு தலத்தில் தீ மூட்டி தவம் செய்தால் அவரின் தவத்திற்கு மகிழ்ந்த சிவன் kanchipuram த்தில் வந்து தன்னை அடையும்படி கூறினார். அதன்படி சிவனையும் அடையும் பொருட்டு அன்னை வந்து அமர்ந்த இடமே kanchipuram என்று சொல்லப்படுகிறது.
தங்க கோபுரத்தின் கீழ் அமைந்துள்ள கருவறையில் அன்னை இரண்டு கால்களையும் மடித்து பத்மாசனத்தில் அமர்ந்த கோலத்தில் காட்சி தருகிறாள். நான்கு திருக்கலங்களுடன் காட்சி தரும் அன்னையின் முன் இரு கைகளில் கரும்பு வில்லும் மலர் கணைகளும் ஏந்தியபடியும் பின்னிரு கைகளில் பாசம் மற்றும் அங்குசம் வைத்த நிலையிலும் கருணையே வடிவமாக மங்கள ரூபிணியாக பரபிரம்ம விஸ்வரூபிணியாக காட்சி தருகிறாள். காயத்ரி மண்டபத்தில் அமைந்துள்ள அன்னையின் கருவறையை சிவன், விஷ்ணு, பிரம்மா ஆகியோரின் சக்திகள் அடங்கிய திருத்துவத்தால் சூழப்பட்டுள்ளது. கருவறையை சுற்றியுள்ள சுவர்களில் பங்காரு காமாட்சியம்மன், சரஸ்வதி ஆகியோரின் சன்னதிகள் அமைந்துள்ளன. திருமாலின் வராக வடிவத்தை தரிசிக்க முடியும். இக்கோயில் சூரியன், சந்திரன், குபேரன் உள்ளிட்ட ஏராளமான தெய்வங்களும் சன்னதிகளும் உள்ளன. கிபி ஐந்து முதல் எட்டாம் நூற்றாண்டுகளில் பல்லவன் மன்னர்களால் இக்கோவில் கட்டப்பட்டதாக சொல்லப்படுகிறது. தற்போது உள்ள கோவில் ஆயிரத்தி எழுநூத்தி எண்பத்தி மூணாம் ஆண்டு கட்டப்பட்டுள்ளதாக சொல்லப்படுகிறது. இந்து அறநிலைத்துறையால் பராமரிக்கப்பட்டு வரும் இக்கோவில் kanchi காமக்கோடி பீடத்தில் தலைமையிடமாக வழங்குகிறது. திருமண வரம், குழந்தை வரம் ஆகியவற்றையே இத்தலத்திற்கு வரும் பக்தர்களின் முக்கிய வேண்டுகோளாக உள்ளது. இங்குள்ள சந்தான ஸ்தம்பத்தை வணங்கினால் புத்திர பாக்கியம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. தசரத சக்கரவர்த்தி இங்க வந்து புத்திர காமஸ்தியாகம் செய்துதான் ராம் லட்சுமணன் ஆகியோர் பிறந்ததாக வரலாறு சொல்கிறது. வேண்டுதல் நிறைவேற்றியவர்கள் அம்மனுக்கு புடவை சாத்துதல், அன்னதான அபிஷேகம் ஆகியவற்றை செய்து வேண்டுதல் நிறைவேற்றுகிறார்கள். காலை ஐந்து மணி முதல் பகல் பனிரெண்டே கால் மணி வரையிலும், மாலை நாலு மணி முதல் எட்டே கால் வரையிலும் கோவில் திறந்திருக்கும். வெள்ளிக்கிழமைகளில் இரவு ஒன்பது முப்பது வரையிலும், பௌர்ணமி நாள்களில் இரவு பத்து முப்பது வரையிலும் திறந்திருக்கும். மாசி மாதத்தில் காமாட்சி அம்மனுக்கு தேர் திருவிழா, தெப்ப உற்சவம், பிரம்மோற்சவம் ஆகியவை நடத்தப்படுகின்றது. இது தவிர நவராத்திரி, ஆடி, ஐப்பசி, பூசம், சங்கர ஜெயந்தி, வைகாசி மாதத்தில் வசந்த உற்சவம் ஆகியவை நடத்தப்படுகிறது. அனைத்து மாதங்களில் வரும் வெள்ளிக்கிழமைகளில் சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. வாங்க இதே போல இன்னொரு அழகான ஒரு கோவில் வீடியோவை பார்க்கலாம்.